பரந்தாமன் சன்னதிக்கு வாராய் நெஞ்சே.
என்னை ஆட்கொண்டு வழி நடத்தும் சச்சிதானந்த சக்குருமூர்த்தியின் திருப்பாதங்கள் கோடி கோடி நமஸ்காரம். அன்பான பக்தர்களே, இன்று ஞாயிற்றுக்கிழமை, அதாவது சூரிய பகவானுக்குரிய நாள். இந்த நன்னாளில் சூரிய சக்தி தான் காயத்ரி. அதிகாலை 4 மணிக்கு எழுந்து பிரம்ம முகூர்த்தத்தில் குளிச்சு முழுகி குறைந்தது 21 தடவை உண்டான காயத்ரி மந்திரம் ஜபம் பண்ணி உங்கள் சுவாசத்தை நீங்கள் கவனித்து தியானம் பண்ணும்போது அபாரமான சக்தி இந்த உலகத்தை அண்டத்தில் ஆதி சக்தியாகவும் பிண்டத்தில் ஆத்ம சக்தியாகவும் இருந்து வழி நடத்தும் அந்த மாபெரும் சக்தி உங்களுக்குள் அடங்கி ஒடுங்கி செயலற்றிருக்கு. அந்த உயர்ந்த சக்தியை வெளிப்படைய செய்து உயர் பேரின்பமாக இறைவனோட தொடர்பு கொண்டு மனித உருவில் நடமாடும் கடவுளாக வாழ வேண்டிய அந்த மனிதன் என்று சொல்லனா துயரங்கள், வேதனைகள், நோய் நொடி, துன்பம், வறுமை, சாக்காடு இப்படி எல்லாத்திலையும் வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறான். அப்படி அறிந்த பகவான் மந்திரங்களில் நான் காயத்ரி என்று சாஸ்வதம் உரைத்த அந்த பகவான் என்னை ஆட்கொண்டு வழி நடத்த ஞானகுரு பகவான் காயத்ரி சித்தர் முருகசுவாமியாக இக்கலியுகத்தில் வந்து இந்த காயத்ரி மந்திரம் காக்கும் கடவுளாகிய எல்லா தேவதைகளுக்கு மாதி சக்தியாகிய காயத்ரி ஜெகன்மாதா காயத்ரி தேவியின் பூரண அருள் பெற்று இந்த உலகத்தில் வாழும் வரை எல்லா செவ்வாய்களும் பெற்று வாழக்கூடிய ஞானத்தோடு வாழக்கூடிய வழி நிச்சயம் கிடைக்கும். இந்த காயத்ரி மந்திரத்தை நீங்கள் எல்லோரும் ஜெபம் பண்ணி தியானம் பண்ணுங்கன்னு சொல்லி பல யாகங்கள், பல்லாயிரக்கணக்கான மகா யாகங்கள், யக்ஷங்கள், தியான யுகங்கள் மக்களை ஈடுபடுத்தி வாழ்ந்த அந்த பகவானை கடந்த 25-23 வருடங்களுக்கு முதல் அவரை சந்திக்கும் பாக்கியம் கிடைச்சி அவருடைய முழு அருளுக்கு பாத்திரமாகி நீ எப்படி உன் துன்பத்திலிருந்து விடுதலை பெற்று நீ யார் என்று அறிந்து மண்ணு உலகத்தில் துன்பம் கலவாத இன்ப வாழ்க்கை வாழ்கிற எப்படி என்ற ஞானத்தை எப்படி பெற்றியோ அதே மாதிரி இந்த மண்ணுலகம் புல்லா இதை போதிச்சு மக்களுக்கு வழிகாட்டு. அறியாமை இருளில் மூழ்கியிருக்கும் இந்த மக்களை அறிய வச்சு நீங்கள் யார் என்று அறிய வச்சு மக்களுக்கு வழிகாட்டு, உன்னை அண்டி வரும் பக்தர்களுக்கு என்று சொல்லி அவர் விட்ட கட்டளையை சிறைமேற்கொண்டு இந்த தெய்வீக பணியை ஆங்காங்கே யோகாசிரமங்கள் அமைச்சு வழிகாட்டி கொண்டு வரோம். அப்படி மாபெரும் சக்தி வாய்ந்த அந்த வழி உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் சற்று சிந்திச்சு ஒரு 48 நாள் விடாமல் அதிகாலை 4 மணிக்கு எழுந்து குறைந்தது 21 தடவை காயத்ரி மந்திரம் ஜெபம் பண்ணி தியானம் பண்ணி பிறகு உங்கள் வாழ்க்கையில் எப்படி இந்த உலக வாழ்க்கையில் துன்பங்கள் நம்மளை கவி குடிச்சு கொண்டிருக்கு, அதிலிருந்து வெளியே வந்து எப்படி வாழ்கிறான்று ஞானம், அந்த அஞ்ஞானம் இல்லாமல் போய் உலகத்தில் சந்தோஷம் மகிழ்ச்சி எல்லாத்தையும் பெற்று அன்பாக வாழ வேண்டிய நாங்கள் இப்படி ஏன் வந்தோம் அப்படின்னு சொல்லி ஞானத்தை பெற்று வாழக்கூடிய ஒரு பெரிய மாபெரும் சக்தி வாய்ந்த வழி நம்மளுக்கு கிடைக்கி, அதை கொண்டு நாங்கள் வாழும் வரை எல்லா போக சுகங்களையும் பெற்று இறுதியில் ஆண்டவன் அடையக்கூடிய வழிதான் ஆன்மீகம் அப்படின்னு சொல்லி உண்மை உங்களுக்கு விளங்கும். அப்போ இறை பணி அப்படின்னு சொல்வார்கள். தர்மத்தை நீ காப்பாற்றினா தர்மம் உன்னை மாத்திரமில்லை உன் பரம்பரையை காத்து நிற்கும் என்று சொல்லி அந்த வாக்கியத்துக்கு அன்று வாழ்ந்தவர்கள் பாருங்க, வருங்கால சந்ததிக்காக தர்மத்தின் பக்கம் வாழ்ந்ததால் வருங்கால சந்ததிக்காக பல பழ மரங்கள், வருங்கால சந்ததிக்காக பல வருங்கால சந்ததி அனுபவிக்கணும்னு சொல்லி பல விடயங்களை இந்த மண் உலகத்துக்கு கொடுத்து போனார்கள் நம்ம வாழ்ந்த முன்னோர்கள். அதே மாதிரி ஒரு காலத்தில் ராஜராஜ சோழன் பாருங்கள், தஞ்சை பெருங்கோயிலை இந்த மக்கள் எல்லாரும் இந்த கோயிலில் வந்து அருளை பெற்று துன்பங்கள் இல்லாமல் வாழணும் அப்படின்னு நினைத்த அன்று தர்மத்தை சார்ந்து வாழ்ந்த ராஜராஜ சோழன் தஞ்சை பெருங்கோயிலை கட்டி அந்த கோயிலை மாறு வேடத்தில் தானே வந்து எல்லோருடையும் சேர்ந்து கல்லெல்லாம் தூக்கி வேலை செய்தாராம். அப்படி பாருங்க, இறைபணியை அன்று வாழ்ந்த மன்னர்களும் பாருங்க தர்மத்தை சார்ந்து வாழ்ந்து இறைபணி செய்யணும் என்று அவர்களும் பாருங்க அதை செய்தார்கள். இன்று நாங்கள் பாருங்க தர்மத்திலிருந்து வெளியே வந்து எங்களை இயக்கும் அந்த பரம்பொருள் அந்த சுய சக்தியிலிருந்து வெளியே வந்து நாங்கள் ஆசை பற்று பாசம் அதுகளுக்கு அடிமையாகி இன்றைய சொல்ல நான் வேதனைகளை அனுபவித்து கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட சூழலில் நல்லவரை காப்பாற்றவும் தர்மத்தை நிலைநாட்டவும் நான் அடிக்கடி வருவேன் என்று சொல்லி உரைத்த அந்த பகவான் சாஸ்வதமாக காயத்ரி சித்தராக வந்து இந்த காயத்ரி மந்திரத்தை நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து அதிகாலை குளிச்சு மூழ்கி குறைந்தது ஒரு 21 நாள் சொல்லி உங்கள் சுவாசத்தை நீ கவனித்து தியானம் பண்ணி கொண்டு உங்கள் கடமை எல்லாத்தையும் சரியாக இயன்ற அளவு செய்து கொண்டு வரும்போது வாழ்க்கையில் மாபெரும் சக்தி உங்களுக்குள்ளிருந்து வழிகாட்டுற அந்த உண்மையை உங்கள் வழிநடத்தலின் மூலம் பிறர் அறிந்து உங்களைப் போல் வாழ்வதற்கு எப்படி அப்படின்னு கேட்கும் அந்த ஞானம், அந்த கேட்டு அவங்க அதை பெற்று வாழக்கூடிய தன்மை உங்களுக்கு ஏற்படும். அப்படி என்னை ஆட்கொண்டு வழிநடத்த ஞானகுரு பகவான் காயத்ரி சித்தர் முருகசுவாமி அவர்கள் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் பல்லாயிரக்கணக்கான யாகங்கள், யக்ஷங்கள், தியான யபங்களை எல்லா இடங்களும் செய்து இந்த மக்களை காப்பாற்றணும். தான் பெற்ற இன்பம் பெரு வைய கொண்டு எல்லா மக்களுக்கும் தான் பெற்ற அந்த இன்பம் பெறணும் என்று சொல்லி வழிகாட்டினார். அப்படிப்பட்ட வழி உங்களுக்கும் பாருங்கள். இந்த அதிகாலையில் நாங்கள் உங்களுக்கு இந்த இதை பற்றி எப்படி நாங்கள் இந்த துன்பத்திலிருந்து வெளியே வர அதுக்கு என்ன காரணம் என்று நாங்கள் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை இருந்து ஒவ்வொரு விசேஷ நாட்கள் ஒவ்வொரு நாளும் அதிகாலை 5 மணிக்கு ஷார்ட் வீடியோ மூலமெல்லாம் உங்களுக்கு அதை போட்டு கொண்டிருக்கிறோம். உங்களுக்குள்ள ஒரு பாருங்கள், ஒரு தர்மம் இருந்தால், ஒரு நல்லது இருந்தால் வருங்காலத்தில் நாங்களும் எங்கள் பிள்ளைகளும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நீங்கள் உணர்ந்து எங்கள் வருங்கால சந்ததிக்காக நாங்கள் ஒரு மாபெரும் வழியை பிற காட்டி செல்லணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு மாபெரும் உண்மை உங்களுக்குள்ளே இருக்கும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் அதிகாலை எழுந்து உங்களுக்காக இல்லாவிட்டாலும் வருங்கால சந்ததிக்காக உங்கள் பிள்ளைகள் நல்லா வாழணுன்றதற்காக அவர்களுக்கும் அதிகாலை எழுப்பி காயத்திரி மந்திரம் யோகம் பண்ணி தியானம் பண்ணி வந்து பாருங்கள். நீ குறைந்தது ஒரு 48 நாள் நீங்கள் செய்து பார்த்தீங்கன்னா ஒரு மண்டலம் உங்களோட வாழ்க்கையில் ஒரு மாற்றம் ஏற்பட்டு துன்பம் கலவாத இன்பம் ஞானத்தோடு வாழ்கிற அப்படின்னு ஒரு மகிழ்ச்சிகரமான வாழ்க்கை ஒன்று வாழக்கூடிய தன்மை உங்களுக்கு கிடைக்கும். இப்போ எல்லோருக்கும் உங்களுக்கு விளங்கியிருக்கும், புரிஞ்சிருக்கும் என்று நினைக்கிறேன். என் குருநாதர் ஆசீர்வாதம். நீங்கள் எல்லாம் நல்லா இருப்பீங்க. சந்தோஷம்.
ஆண்டவன் மானிட உருவினிலே அவதரிக்கிறான் உலகினிலே. ஆண்டவன் மானிட உருவினிலே அவதரிக்கிறான் உலகினிலே. ஏழை எளியவர் வாழ்வு வளம் பெற, ஏழை எளியவர் வாழ்வு வளம் பெற மகான்களாக யுகங்கள் நான்கிலும்.